வணக்கம். திடீரென நேற்று இரவு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நடிகர் Rajinikanth விஷயம் கேள்விப்பட்டு நள்ளிரவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா?
விஷயம்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகர்
நடிகர் Rajinikanth அவர்கள் நடித்துள்ள வேட்டையன் திரைப்படம் வரும் பத்தாம் தேதி திரைக்கு வருகிறது. தற்போது Rajinikanth அவர்கள் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார்.
அதன்படி
அதன்படி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் கூலி படத்தின் ஷூட்டிங் நடந்து வந்தது. அதில் ஒரு பகுதியை முடித்துவிட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை திரும்பினார் Rajinikanth அவர்கள்.
இதற்கிடையே
இதற்கிடையே ரஜினிக்கு கடந்த பத்து நாட்களாகவே சிறுநீர் கழிப்பதில் அசௌகரியம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அடிவயிறு சற்று வீக்கமாகி வலியும் இருந்திருக்கிறது.
rajini
rajini அவர்களுக்கு ஏற்கனவே சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருப்பதால் அவ்வப்போது தொடர்ந்து மருத்துவ ஆலோசனைகளை பெற்று வருகிறார். இந்த நிலையில்தான் அசௌகரியம் ஏற்பட்டதால் ஷூட்டிங்கில் இருந்தபடியே மருத்துவர்கள் பரிந்துரைத்த முதல்கட்ட மருந்துகளை எடுத்துக்கொண்ட rajini அவர்கள் அது தொடர்பாக மருத்துவர்கள் சொன்ன முக்கிய சோதனைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த இந்த
இந்த மருத்துவ சோதனைகளின் முடிவுகள் வந்த பிறகுதான் அப்போலோ மருத்துவமனை டாக்டர்களுடன் ஆலோசித்து அடுத்த கட்ட சிகிச்சைக்காக நேற்று இரவு அப்போலோ மருத்துவமனைக்கு சென்றுள்ளார் rajini அவர்கள். கூடவே அவரது மனைவி லதா Rajinikanthும் சென்றிருக்கிறார். இந்த நிலையில் மருத்துவ பரிசோதனையில் rajini அவர்களுக்கு ஏற்கனவே செய்யப்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையின் பக்க விளைவுகள் ஏதேனும் இருக்கின்றனவா என்று மருத்துவர்கள் ஆராய்ந்தனர்.
இந்த அதில்
அதில் சிறுநீரகத்தோடு தொடர்புடைய நரம்பில் சதை வளர்ந்திருப்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து இதய சிகிச்சை நிபுணர்களும் நரம்பியல் நிபுணர்களும் ஆலோசனை மேற்கொண்டார்கள். அந்த வகையில் இன்று அதிகாலை ஐந்து மணி முதல் rajini அவர்களுக்கான சிகிச்சை தொடங்கியுள்ளது.
அந்த குறிப்பாக
குறிப்பாக சிறிய அளவிலான அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இந்த
இந்த சிகிச்சைக்கு பின் rajini அவர்கள் சில நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்று நள்ளிரவே இது குறித்த செய்திகள் சமூக வலைதளங்களில் தீயாக பரவின. அந்த வகையில் நேற்று நள்ளிரவே இது குறித்தறிந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அப்போலோ மருத்துவமனையை தொடர்பு கொண்டு rajini அவர்களது உடல்நலம் குறித்து விசாரித்ததாக கூறப்படுகிறது.
உடனடியாக அத்துடன்
அத்துடன் rajini அவர்களது மனைவி லதா Rajinikanth அவர்களிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாடியதாக கூறப்படுகிறது.
அப்போது
அப்போது அவருக்கு தைரியம் கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எந்தவிதமான உதவிகள் தேவைப்பட்டாலும் தயங்காமல் என்னை அழையுங்கள் என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் சென்று Rajinikanth அவர்களை சந்தித்து நலம் விசாரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த அதாவது
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் நடிகர் Rajinikanth அவர்களும் நல்ல நண்பர்கள்.
ஒரு
ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். சமீபத்தில் கூட திமுக கட்சி நிகழ்ச்சி ஒன்றில் Rajinikanth அவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
திமுக தன்னுடைய
தன்னுடைய நண்பர் Rajinikanth அவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி அறிந்தவுடன் நள்ளிரவு என்று கூட பார்க்காமல் உடனடியாக மருத்துவர்கள் மற்றும் Rajinikanth அவர்களது குடும்ப உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு மிகுந்த அக்கறையுடன் அவரது உடல்நலம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நலம் விசாரித்ததாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
நள்ளிரவு மிகுந்த.